பாஜக அரசும் அவர்களுடன் தொடர்பு வைத்திருக்கிற கூட்டணி வைத்திருக்கிற கப நாடக திமுக அரசுக்கும் நான் ஒன்று விரும்புகிறேன் நீங்க பீகாரில் குஜராத் டெல்லியில் எல்லாத்தையும் ஆனால் தமிழகத்தில் தெய்வம் தளபதியாக விசவங்கி வணங்கி இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் நடந்திருக்கிற மாபெரும் எழுச்சி போராட்டமாக நிகழ்ந்து கொண்டிருக்கிற இந்த சாக் அந்த திட்டத்தினுடைய போராட்டத்தில் என்னுடன் கலந்து கொண்டு இருக்கின்ற எங்களுடைய மாவட்ட கழக செயலாளர்களுக்கும் இங்கே பெருந்தளாக கொண்டிருக்கின்ற தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்களுக்கும் மகளிர் எம் திறந்தார்ந்த வாழ்த்துகளும் பாராட்டுகளும் எஸ் ஏர் பத்தி நேற்றைய தினம் நமது கழக தலைவர் அவர்கள் பல்வேறு விளக்கங்களை கொடுத்திருக்கிற போதிலும் நமது கழக செயலாளர்கள் இன்றைக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக பாசிச பாஜக அரசிற்கும் இந்த தமிழக நாடக மாடுகிற திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் ஒரு பெரு இடியாக முழக்கப்பட்டு சென்றிருக்கிறார்கள் ஆகவே எஸ்ஐஆர் பற்றி நான் அதிகம் பேச விரும்பவில்லை ஒரே ஒரு எக்ஸாம்பிள் மட்டும்தான் அண்மையில் நடைபெற்ற பீகார் தேர்தலில் எஸ் தாக்கத்தினால் இந்த பாசிச பாஜக அரசு வாக்கையும் கொள்ளடித்து சென்றிருக்கிறது பாஜக அரசும் அவர்களுடன் தொடர்பு மறைமுக கூட்டணி வைத்திருக்கிற கபட நாடக திமுக அரசுக்கும் நான் ஒன்று கொள்ள விரும்புகிறேன் நீங்க பீகாரில் பார்க்கலாம் குஜராத்ல பார்க்கலாம் டெல்லியில் பார்க்கலாம் எல்லாத்தையும் பார்க்கலாம் ஆனால் தமிழகத்தில் உங்களால் சொன்னால் தமிழக வரலாற்றில் ஒரு திருப்பு முறையாக மாபெரும் எழுச்சியாக மாபெரும் சக்தியாக இன்றைக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் இன்று அப்படிப்பட்ட ஒரு மகத்துவமான தலைமை இருக்கிற நீங்கள் எந்த மாநிலத்தில் சொன்னார் என்றாலும் தெரியும் தமிழகத்தை ஆட்டி கூட பார்க்க முடியாது இந்த கண்டனத்தின் வாயிலாக நிறைய சோரும் நன்றி எஸ்ஆர் பத்தி மட்டும் பேசறதுக்கு மத்தவங்க நிறைய பேருக்கு இது பதறி குடுக்குறோம் சொல்றோம் பத்திரிகையாளர்கள் பத்திரிகையாளர்கள் என்ன சொல்றீங்க கரூர் கரூர் கோய்சபர்த்துக்கு பிறகு எங்க தலைவர் யாரோ அது கேஸ் வந்து கோட்ல இருக்கு இந்த ராத்திரி காரண பத்தி பேசல நாங்க எல்லாம் ஒழிது கொண்டும் தமிழக வெற்றிகழகத்தினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்களும் காணாமல் போய்விட்டார்கள் இந்த தமிழக வெற்றிகழகத்தை முடக்க வேண்டும் என்ற கனவு இந்த திராவிட முன்னேற்ற கழக முன்னேற்ற கழக அரசை நாங்க ஒன்னும் காலான் கிடையாது நீங்க இதே நேற்று முன்னாடி போட்ட அட்டகத்தி கிடையாது நாங்க உங்களை அடக்க வந்த சத்தியாக திகழ்கிறோம்

தமிழக வெற்றி கழகத்தை முடக்கி விடலாம் தோடர்களை அடைக்க விடலாம் என்று பகல் கடவுள் காண வேண்டாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நாங்கள் மாறி உங்களை வீட்டுக்கு அனுப்புகிற ஒரு நிகழ்ச்சியாக நான் நடத்தி காட்டுவோம் இறுதி நிகழ்ச்சியாக நடத்தி காட்டுவோம் என்று இதெல்லாம் இந்த வாயிலாக தெரிந்து கொள்கிறேன் அன்பு தோழர்களே நம்ம எல்லாரும் என்ன சொல்றோம் தற்கொலை கூட்டம் யார் தற்கொலை கூட்டம் மக்கள் வரிப்பணத்தை சுரண்டி பிழிக்கிற பண்ணியார் ஆட்சி நடத்துகிறீங்க அரசியலின் அதிகாரத்தை நுகர செய்து ஏழை எளிய மக்களையும் மாவட்ட செயலர்களாக இங்க அமைத்திருக்கிற எங்க தலைவரை பார்த்த தற்கொலை சொல்றீங்க வரலாற்று சிறப்பு மிக்க சட்டமன்றத்தில் ஒரு டெப்டி சிஎம் துணை முதல்வர் விளையாட்டுத்துறை அமைச்சர் டி ஷர்ட் போட்டு சுத்துறாரு

இன்றிலிருந்து கழகத்தோர்களே அன்போடு நான் கேட்டுக்கிறேன் நீங்கள் எல்லோரும் பெருமையாக சொல்லுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சுட்டிருக்கிற அக்னி குஞ்சராக நாங்கள் இருப்போம் மாற்றத்தை நோக்கி தமிழக மக்களின் வாக்குகளும் எங்கள் போக்குகளும் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் டு தமிழ் சினே பாலிடிக்ஸ் சேனல் லைக் ஷேர் காமெண்ட் சப்ஸ்கிரைப் மை சேனல் அடுத்த வீடியோல சந்திக்கிற வரைக்கும் பாய் வியூவர் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க